Hello viewers, welcome to Investment Manthra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து Bear Market நம்ம எப்படி Invest பண்ணலாம், எப்படி Invest பண்ணால் Bear Market-ல வின் பண்ணலாம். பொதுவாக வந்து மார்க்கெட் வந்து புல் மார்க்கெட் வந்து கண்ணை மூடிட்டு எந்த ஸ்டாக்கில் Invest பண்ணாலும் அந்த புல் ரேலியில் நமக்கு ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ Bear Market-ல வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க, Invest பண்ண மாட்டாங்க. ஸோ Bear Market-ல நம்ம தாராளமாக Invest பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் வந்து சீப் ப்ரைஸ் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு டாடா மோட்டர் 1000 ரூபாய் 1100 ரூபா ட்ராவல் ஆகும்போது வாங்குவாங்க, பை பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் ஆனால் இப்போ 500 ரூபா 500 ரூபா இருக்குது. இன்ஃபோசிஸ் 2000 ரூபா இருக்கும்போது வந்து வாங்குவாங்க, 1300 ரூபா இருக்கும்போது வாங்குறதுக்கு பயப்படுவாங்க. ஸோ வந்து சீப்பான ப்ரைஸில் இருக்குது அப்படின்றது நம்ம கட்டாயமாக வந்து வாங்கி போடலாம். அதேமாதிரி வந்து கம்பெனியுடைய ப்ரைஸு தான், கம்பெனியுடைய ஷேர் ப்ரைஸை தான் பார்க்கணும். தவிர ஷேர் ப்ரைஸ் பர்டிகுலர் பார்க்கக்கூடாது. கம்பெனிக்கான ப்ரைஸாக இந்த கம்பெனியை வந்து இந்த ப்ரைஸ் கொடுத்து வாங்கலாமா அப்படின்னு நம்ம கட்டாயமாக வந்து வாங்கலாம். நல்ல ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கா, கம்பெனிக்கு வந்து ஃபியூச்சர்ஸ் க்ரோத் இருக்குமா, கம்பெனியுடைய சேர்மேன்லேருந்து போர்ட் ஆஃப் டேரக்டர் எல்லாமே வந்து கரெக்டான பர்சன்ஸாக இருக்காங்களா, ஃபியூச்சரிஸ்டிக்ஸ் ஆர்டர்ஸ் இருக்கான்ற பார்த்து அந்த கம்பெனியில் நம்ம Invest பண்ணலாமே தவிர வந்து ஷேர் ப்ரைஸை வந்து பார்க்கவே கூடாது. அதேமாதிரி வந்து ஷார்ட் டேர்மில் வந்து மார்க்கெட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். பட் நம்ம எல்லாமே வந்து ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்க்கணும். ஷார்ட் டேர்மில் அப்ஸும் இருக்கும், டவுனும் இருக்கும். ஒரு சில காலகட்டத்தில் வந்து மேலே போயிட்டே இருக்கும், ஒரு சில காலகட்டத்தில் வந்து கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ ஆனால் வந்து நம்ம லாங் டேர்ம் வியூவாக எடுத்து பார்த்தோம்னா மார்க்கெட்டில் நம்ம நல்லா ஏர்ன் பண்ணலாம். அதேமாதிரி வந்து மார்க்கெட் ஃபால் ஆகும்போது தான் நம்ம வந்து Invest பண்ணணும், கண்டினியூவாக Invest பண்ணணும். லாஸ் ஆகிறத பற்றி நினைக்கவே கூடாது. நம்ம Invest பண்ணுறோம், நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் Invest பண்ணுறோம். நீங்கள் நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே அவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களுடைய நெட் அசெட் வேல்யூ நிறைய குறைஞ்சிருக்கு, 30% 40% ஃபாலாக இருக்குது. ஸோ இந்த கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 சென்செக்ஸாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டி இருக்கட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட 615% அளவுக்கு ஃபாலோ ஆயிருக்கு. பட் ஆனால் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்லாம் ஒரு சில ஸ்டாக்ஸ் 40%லேருந்து 60% அளவுக்கு ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ அந்த ஸ்டாக்ஸ் இப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து பிக் பண்ணி போடணும். Invest பண்ணுறதுக்கான ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இப்போ வந்து கரெக்டான நேரம் அப்படின்னு சொல்லிங்கன்னா, மார்க்கெட் வந்து இதுவே நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த ப்ரைஸில் நம்ம வந்து வாங்கியிருக்க முடியாது. மார்க்கெட்டே பாருங்கள், இந்த செப்டம்பருக்கு பிறகு தான் வந்து ஃபாலோ ஆக ஆரம்பிச்சிருக்கு. செப்டம்பர் பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இப்போ ஏப்ரல், கிட்டத்தட்ட வந்து 7வது மாதம் வந்து இப்போ கண்டினியூஸாக வந்து ஒரு ஃபால் இருக்குது. மார்ச்சில் மட்டும்தான் ஒரு ஒரு புல் பேக் ரேலியாக இருந்தது, கொஞ்சம் மேலே நோக்கி வந்துட்டு இருந்தது. அது திரும்ப வந்து ட்ரம்ப்பு, அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, 90 டேஸ் வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க டேரிஃபை. பட் ஆனால் இருந்தாலுமே யூஎஸ்ஸுக்கும் சைனாவுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு அந்த வாரோடைய அந்த இது போயிட்டுருக்கு, அந்த டேரிஃப் வார் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம எது எல்லாமே வந்து ஒரு குறுகிய காலம் தான் தவிர லாங் டேர்மில் வந்து எல்லா ஸ்டாக்குமே ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஃபண்டமெண்டலாக உள்ள ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கட்டாயமாக வாங்கி நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இந்த Q4 result எப்படி வரும் அப்படின்னு அதையுமே பார்க்கணும். இப்போ ட்ரெண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா Q3 ரிசல்ட்டும் வந்து பெருசாக வரல, Q2 ரிசல்ட்டும் ஒன்றும் எல்லாமே சுமாராக தான் வந்தது. Q4 ரிசல்ட்டும் வந்து ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஒரு உதாரணத்துக்கு tcs ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. tcs ரிசல்ட்ஸும் வந்து பெரிய அளவுக்கு இல்லை, வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் தான், பிலோ ஆவரேஜான ரிசல்ட்ஸ் தான். அதேமாதிரி வந்து உங்களுடைய எம்ப்ளாயிஸுக்கெலாம் வந்து சேலரி ஹைக் தரல. ஸோ இப்போ tcs தான் வந்து ஒரு ஐடி ஜெயிண்ட்டு. ஸோ அதை ஒட்டி தான் வந்து ஐடி செக்டருடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அது இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், விப்ரோவாக இருக்கட்டும், HCL டெக்னாலஜியாக இருக்கட்டும், எல்லாமே இதை ஒட்டி தான் வரும். அதனால் வந்து பெரிய இதில் IT company மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே கம்மி தான். பட் ஆனால் இந்த டைமில் நம்ம எந்த ஸ்டாக்ஸு ஃபாலோ ஆகிருக்கு, எந்த ஸ்டாக்ஸ் வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக க்ரோத் ஆகுன்றதை வந்து பார்த்து கன்சிடர் பண்ணி தாராளமாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். பயப்படாமல் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த நேரத்தில் மெட்டல் ஸ்டாக்ஸ்லாம் வந்து பாருங்கள் பெரிய அளவில் விழுந்திருக்கு. டாடா ஸ்டீலாக இருக்கட்டும், எல்லாமே வேதாந்தா எல்லாம் வந்து பெரிய அளவில், நால்கோ எல்லாருமே வந்து விழுந்திருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கண்ணை மூடிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணிகிட்டே வரணும். ஆனால் யாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதை நிறுத்தவே கூடாது. இந்த மாதிரி டைமில் ஒரு மார்க்கெட் வந்து ஒரு 1 இயர் ஆர் 2 இயர், ஆனால் வந்து இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இப்படி தான் ட்ராவல் ஆகும். பட் ஆனால் லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து மார்க்கெட் வந்து ஒரு 2026 எண்டு 6 27 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். மார்க்கெட் என்பதே வந்து ஏறி ஏறுமுகமாகவே போகும், போயிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 2008 காலகட்டத்துலேருந்து 2013 காலகட்டத்தில் கொடுத்த ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. 5 வருஷத்துலேயே நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட்ன்றது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் ஆனால் கரெக்டான நேரம், கரெக்டான ஸ்டாக், கரெக்டான ப்ரைஸு, ஸோ இதெல்லாம் பார்த்து நம்மளோட patience வந்து ரொம்ப முக்கியம். மார்க்கெட்டில் வின் பண்ணணும்னா patience தான் முக்கியம். பொறுமை இல்லைன்றவங்க மார்க்கெட்டில் வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்க முடியாது. அது வந்து ரொம்பவே கஷ்டம். ஸோ நமக்கு வந்து ரொம்ப பொறுமை வந்து மார்க்கெட்டில் வந்து பேசிக்கலாக வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம பொறுமையாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஆவரேஜ் ஆகிட்டு நமக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டாக்ஸ் மேலே போயிடுச்சுன்னா நமக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி டைமில் வந்து இப்போ வொலாட்டிலிட்டி அதிகமாக இருக்குது, மார்க்கெட் வந்து ஒரே அளவு ஃபாலோ ஆகுது. பார்த்தீங்கன்னா மண்டே பார்த்தீங்கன்னா வந்து 1000 பாயிண்ட் நிஃப்டி விழுது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் அதேமாதிரி பயங்கரமாக விழுற அன்னைக்கு வந்து வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு 1 or 2 டேஸில் அது வந்து நமக்கு ஒரு 10% 15% கொடுக்குது அப்படின்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கணும். ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி வந்து இந்த மாதிரி டைமில் Bear Market டைமில் வந்து ரொம்ப ஃபாலோ ஆகுது ஏதோ ஒரு ஸ்டாக்கு, ஆனால் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு மேலே போகும்போது நம்ம விற்றுட்டு வெளில வந்துடலாம். ஸோ வந்து நம்ம ஒரு ப்ராஃபிட்டும் கிடச்சிரும். ஸோ பொறுமையாக அப்படியே கிராஜுவலாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரும்போது லாங் டேர்மில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸு, மற்ற எந்த ஒரு செக்டார்ஸு கம்பேர் பண்ணும்போது நல்ல ரிட்டர்ன்ஸ். ஏன்னா இங்கே வந்து there is risk, high risk இருக்குது நமக்கு. அதே மாதிரி வந்து ஹை ரிவார்ட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தான் stock market. So keep investing, stay investing. அதே மாதிரி நம்ம சொல்கிறது வந்து patience தான். இதுதான் நம்ம வந்து வாரன் பஃபட்டோட ஃபார்முலா. வாரன் பஃபட் வந்து எப்பயுமே வந்து எல்லாருமே வந்து பேராசையாக இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லாருமே பயப்படுறாங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணணும். மார்க்கெட் விழும்போது எல்லாருமே பயப்படுவாங்க. அப்போ வந்து வாரன் பஃபட் வந்து தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுவார். அதேமாதிரி வந்து இந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்து நம்மள்கிட்ட இருக்கிற ஹோல்டிங்கில் உள்ள ஸ்டாக்ஸை வந்து லாஸ்லேயோ ப்ராஃபிட் கம்மியாகவோ நம்ம புக் பண்ணக்கூடாது. புக் பண்ணாமல் வெயிட் பண்ணி நமக்கான விலை வரும்போது தான் நம்ம விற்றுட்டு வெளில வரணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு Bear Market-ல நம்ம எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் வின் பண்ண முடியும், அதாவது patience முக்கியன்றதை வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.